ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் பசே பரவேனாம் நதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. வணக்கம், நான் பொன்லோகநாதன் ஜோதிடர் குடும்பத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இது வரக்கூடிய எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும், யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு நாம் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து நிறையா அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உலகம் முழுமைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்ல முடியும். ரெண்டாவது வந்து உலகம் உலகம் முழுக்கும் இருக்கிறது, அது அதில் இந்தியாவிலும் அது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் நிறைய அரசியல் மாற்றங்கள், நிறைய அரசியல் கூட்டணி மாற்றங்கள், இந்த மாதிரியான மாற்றங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது இப்போவே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கும் நிறையா வந்து பொறுப்பு, நிறைய உழைப்பு போட வேண்டிய அவசியம், ஜெயிக்கிறதுக்கு போராடிய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஆளுங்கட்சிக்கும் இருக்குது. எதிர்க்கட்சிகளுக்கும் அந்த சுமை இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் தாங்கள் தாங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நிறைய போராட வேண்டிய சூழ்நிலைகள், அதற்காக நிறைய வேலைகளை செய்ய வேண்டிய அரசியல் பித்தலாட்டங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாவற்றுக்கும் எல்லா கட்சிக்குமே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த அரசியலே ஒரு பெரிய நிறைய பித்தலாட்டங்கள் தான் நிறைய நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய அரசியலுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் அது இதுன்னு என ஏகப்பட்டது வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது வந்து மாற்று கருத்துக்கே இடமில்லை. அதாவது இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து தொடரணும் அப்படின்னா தங்களுடைய தலைமையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். அப்போ தான் இருக்கிற கட்சி ஆட்சியை தொடர முடியும். இல்லை வந்து தங்களுடைய இல்லை வேறு இல்லைன்னா மாற்று அணிகள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வேறு கட்சிக்கிட்ட இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு விடும். அப்படிங்கிறதுனால தங்களுடைய தலைமையில் மாற்றம், தங்களுடைய கட்சிக்குள் நிறைய சேஞ்சஸை கொண்டு வரணும், புதியவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும், புதிய மாற்றங்களை நிறைய ஏற்படுத்தணும். அப்போ தான் வந்து இவங்க தங்களுடைய அந்த ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா இவங்க ஆட்சியை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா அவங்க எதிர்க்கட்சிக்காரங்கள் நிறைய பிரச்சாரங்களை செய்து அவர்கள் வந்து தங்களோட தாங்கள் ஆட்சியை இப்போ பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு சாதகமாக அமையறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இவங்க நிறைய முடிவுகளை கட்சிக்குள்ளே எடுத்தால் மட்டும்தான் இவங்க இப்போ இருக்கிறவங்க, ஏதாவது இந்த தமிழ்நாடுன்னு இல்லை, எல்லா மாநிலத்திலேயே இது பொருந்தும். அது வந்து அவங்க வந்து அந்த அப்படி பண்ணால் மட்டும்தான் தங்களுடைய ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக சில இழப்புகளை சந்திச்சு தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
இப்போ ஏன் இந்த மாதிரியான நாம் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ இப்போ ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வரக்கூடிய மே மாதத்தில் நடக்கவிருக்கிறது. இந்த ராகு கேதுல கேதுங்கிறவர் சூரியனோட வீடான சிம்மத்துக்கு வரார். சூரியன் தான் இந்த அரசியலுக்கான கிரகம். அப்போ அரசியலுக்கான கிரகமான சூரியனுடைய வீட்டுக்குள்ளே கேது வரும்போது நிறைய அரசியல் குழப்பங்கள், மாற்றங்களை எல்லாம் கேது ஏற்படுத்துவார். ஏன்னா சூரியனுக்கும் கேதுவுக்கும் ஆகாத கிரகம் அப்படிங்கிறதுனால நிறைய அரசியலுக்குள்ளே நிறைய மாற்றங்கள், குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்துவார். இதனால் பல பிரச்சனைகள் எல்லாம் நிறையா வரும். நிறைய அரசியல் அரசியல் பித்தலாட்டங்கள் நிறைய நடக்கும். அதே மாதிரியே இந்த ஹார்ஸ் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது குதிரை பேரம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நடக்கும். ஒரு கட்சி இன்னொரு கட்சி இழுக்கிறது, இன்னொரு கட்சி இன்னொரு கட்சி இழுக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா கேது தான் குதிரை குறிக்கக்கூடிய கிரகங்கிறனால குதிரை பேரங்கிறது இங்கே நிறைய நடக்கும். அதனால் வந்து நாற்காலி, இது மகம் நட்சத்திரம் தான் கேதுவுடைய நட்சத்திரம். அந்த அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த மக நட்சத்திரம் இருக்கிறதுனால நாற்காலிக்கான சண்டை, நாற்காலி குறிக்கக்கூடியது அந்த மக நட்சத்திரம். அந்த மக நட்சத்திரத்துக்கு தான் வந்து நாற்காலி குறிக்கக்கூடிய கிரக நட்சத்திரங்கிறதுனால அந்த நாற்காலிக்காக நிறையா சண்டை சச்சரவுகள் இந்த இதில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நிறைய அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் மாற்றங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக பொதுமக்களுக்கே நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ஏன்னா நாம் யாருக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் மக்களுக்கே நிறையா வரும். அதனால் மக்கள் வந்து நிறைய நன்றாக சிந்தித்து யாருக்கு ஓட்டு போட்டால் நமக்கு நல்லது அப்படிங்கிறதையெல்லாம் நன்கு சிந்தித்து அதுக்கு தகுந்த மாதிரி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுறது அவர்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுக்கு அதுக்காகத்தான் இந்த பதிவை நம்ம போட்டிருக்கிறோம். எந்த அரசியல் பசப்பு வேஷங்களுக்கும் நம்ம மசியாமல், தேவையான பசப்பு வார்த்தைகளை நம்பி ஏமாறாமல் உண்மையாக சிந்தித்து யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லதுங்கிற சிந்தித்து மக்கள் ஓட்டு போட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய உண்மையான நோக்கம். தய இது வந்து யாருக்கும் ஒரு ஒரு சார ஒரு சார்பான ஒரு பதிவு கிடையாது. பொதுவான ஒரு கருத்து. இது இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். தயவுசெய்து யாரும் இது வந்து ஒரு சார்பற்கா சார்பானவர்களுக்காக போடப்பட்ட பதிவு அல்ல. நாம் எந்த கட்சியும் சாராதவர் அப்படிங்கிறதுனால நாம் பொதுவான கருத்து தான் இங்கே பதிவிடுறோம். அதனால் வந்து கண்டிப்பாக அரசியல் மாற்றங்கள் நிறையா வரக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சிந்தித்து யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லதுங்கிற சிந்தித்து ஓட்டு போட்டால் நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.